வேப்பூர் காவல் நிலையத்திற்கு சொந்தமான கவாத்து மைதானம் பராமரிப்பு இன்றி இருந்ததை சீரமைத்து மரக்கன்றுகள் நடப்பட்டன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் காவல் நிலைய கவாத்து மைதானம் என நிலம் இரண்டு ஏக்கர் முப்பத்தி ஆறு சென்ட் ஒதுக்கி வைக்கப்பட்டது. அந்த நிலமானது பராமரிப்பு இன்றி புதர் போல் மண்டி கிடந்தது. இது பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் அவர்களுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பந்தப்பட்ட இடத்தை சீரமைத்து மரக்கன்றுகள் நட உத்தரவிட்டார். அதன் பேரில் வனத்துறையிடமிருந்து நூறு மரக்கன்களை பெற்று திட்டக்குடி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன் தலைமையில் வேப்பூர் காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன், வேப்பூர் வட்டாட்சியர் மணிகண்டன் ஆகியோர் நிலத்தை சீரமைத்து அதில் மரக்கன்றுகள் நடப்பட்டது.